சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர் துபாயில் உலக அளவில் நடைபெற்ற ட்ரோன் போட்டோகிராஃபியில் மூன்றாவது பரிசு வென்று அசத்தல். தமிழக அரசு ட்ரோன் கலைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும் என கோரிக்கை. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தைச் சேர்ந்த இளைஞர் சாந்தகுமார் புகைப்படம் எடுப்பதில் ஆர்வம் கொண்ட இவர் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ட்ரோன் கேமரா வாங்கி தானாகவே அதனை இயக்கி பயிற்சிகள் பெற்று அதில் நிபுணத்துவம் பெற்றுள்ளார். இதில் ஆர்வம் காரணமாக உலகின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று ட்ரோன் கேமரா மூலம் கண்களை கொள்ளை கொள்ளும் காட்சிகளை பதிவு செய்துள்ளார். இந்நிலையில் துபாயில் உலக அளவிலான ட்ரோன் போட்டோகிராஃபிகளுக்கான ஹீவா அவார்ட் நியூஸ் கண்டென்ட் போட்டியில் மூன்றாம் இடம் பிடித்து பதினைந்து லட்சம் ரூபாய் ரொக்க பரிசு அவருக்கு கிடைத்தது. இப்போட்டியில் அவர் காடுகளிலிருந்து கிராமங்கள், நகரங்கள், மாநிலங்கள் மற்றும் விண்வெளியில் என மக்களின் வளர்ச்சி குறித்தான காட்சிகளை அற்புதமாக பதிவு செய்திருந்தார். வெற்றி பெற்ற இளைஞர் சாந்தகுமார் இன்னும் உலகின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று ட்ரோன் மூலம் அழகிய காட்சிகளை படம் பிடித்து இந்தியாவிற்கு பெருமை சேர்த்திட வேண்டும் என தனது ஆவலை தெரிவித்துக் கொண்டவர் தன்னை போன்ற கலைஞர்களை தமிழக அரசு ஊக்குவிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
நான் ஒரு ட்ராவல் அண்ட் ட்ரோன் ஃபோட்டோகிராஃபர். இந்த ஃபீல்டில் நைன் இயர்ஸாக ஒர்க் பண்ணிருக்கேன். ஸோ இப்போ நான் துபாயில் நடந்த ஹிப்பா இன்டர்நேஷ்னல் ஃபோட்டோகிராஃபி அவார்டில் தேர்ட் ப்ரைஸ் வின் பண்ணி நம்ம தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்துருக்கேன். இந்த ஃபீல்டில் நான் செவன் இயர்ஸாக ட்ராவல் பண்ணி all around the world travel பண்ணி நான் எடுத்த ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து வச்சு ஆர்ஜின் டு ஆர்பிட் அப்படின்ற தலைப்பில் நம்மளோட ஹியூமன் எவால்யூஷன் எப்படி உருவாச்சு, காடுலேருந்து கிராமங்களாகி, கிராமங்கள்லேருந்து சிட்டி ஆகி, சிட்டிலேருந்து இன்றைக்கி நம்ம ஸ்பேஸ் போயிட்டோம், நம்ம ஸ்பேஸ்லேருந்து உலகத்தை பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை அடிப்படையாக வச்சு நான் எடுத்த வீடியோஸ், ட்ரோன் வீடியோஸ் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து ஒரு வீடியோ பண்ணேன். அதுக்கு எனக்கு ட்ரோன் வீடியோ அப்படின்ற ஒரு கேட்டகரியில் தேர்ட் ப்ரைஸ் கிடச்சிருக்கு. அதோட ப்ரைஸ் தொகை வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரில் இருபதாயிரம் இருபது இருபதாயிரம் அமெரிக்க டாலர் கிடச்சிருக்கு. இந்திய மதிப்பில் பதினேழரை லட்ச ரூபா அதோட மொத்த மதிப்பு. ஸோ இது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த அவார்டு வாங்கினதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நம்ம தமிழக முதலமைச்சர் என்னை போல இருக்க எனக்கு எனக்கு அடுத்து இருக்க நல்ல ஃபோட்டோகிராஃபருக்கும் சப்போர்ட் பண்ணி இந்த ஃபீல்டையுமே வளர்த்து நிறைய சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த அவார்டு வாங்கினது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய அவார்ட்ஸ் வாங்கி என்னோட ஊருக்கும் என்னோட மாநிலத்துக்கும் பெருமை சேர்ப்பேன். So I am coming from middle class family. நடுத்தர வர்க்க குடும்பத்திலிருந்து தான் வரேன். எனக்கு இந்த கொஞ்சம் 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 சப்போர்ட் கிடச்சிச்சு. மேலும் மேலும் அரசாங்க சைட்லேருந்து எங்களுக்கு நிறைய சப்போர்ட் கிடச்சி அப்படின்னா இன்றைக்கி தேர்ட் ப்ரைஸ் வாங்கணும்னா நாளைக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கி இன்னமும் நிறைய பேர் சேர்ப்பேன்றதை ஒரு கோரிக்கையாக நம்ம அரசாங்கத்துக்கு வச்சுக்கிறேன்.